Sirakadika Aasai serial நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான எபிசோடில் என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரோஹிணி பார்த்தீங்கன்னா கிறிஷ ஸ்கூல் சேர்த்ததுக்கோசம் கூப்பிட்டு போகிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை பார்த்த ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பயப்படுறாங்க. ஐயோ என்னடா எங்கள் மாமனார் வந்திருக்காங்க, ஒரு வேளை உண்மை தெரிஞ்சிச்சுன்னு சொல்லி ரொம்ப பயத்தில் பார்த்துட்டிங்கன்னா ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் போனதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா போயிட்டு பார்த்துட்டிங்கன்னா எதுக்காக அவர் இங்கே வந்திருக்காரு, என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி போய் செக்யூரிட்டி கேட்குறாங்க. அதுக்கு செக்யூரிட்டி இருந்துக்கிட்டு அவர் இங்கே வேலை ஜாயின் பண்ணியிருக்காருமா, இது வாரத்துக்கு ஒரு நாள் வருவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோஹிணி ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா கிறிஷை வீட்டுக்கு கூட்டு போயிடுறாங்க. கூட்டு போயிட்டு தான் அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி கிறிஷை ஸ்கூலுக்கு சேர்த்துன இடத்துல என்னோட மாமனார் வேலைக்கு சேர்ந்துக்கிறாருமா, நான் என்ன பண்ணுறதுனே தெரில, என் விதி ஏன் இப்படி விளையாடுதுன்னே தெரில, என் வாழ்க்கையில் அடுத்து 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 பிரச்சனை மேலே பிரச்சனையே வந்துகிட்டே இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லி அழுறாங்க. அதுக்கு அவங்க அம்மா இருந்துக்கிட்டு, அம்மா அதுக்கு ஃபஸ்ட்டு நீ பேசாமல் உங்கள் மாமனார்கிட்டே எல்லா உண்மையும் சொல்லி மன்னிப்பு கேட்டுரு, அவங்களும் உன்னை மன்னிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, அவ்வளோதான், அதோட என்னை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, நான் இத்தனை நாள் கஷ்டப்பட்டு காப்பாற்றி வச்சிருந்த எல்லாமே வந்து போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜன கதவு பின்னாடி இருந்துட்டு கிறிஷ் வந்து கேட்டுறான், அப்போ அந்த அங்கிள் தான் நம்மளோட தாத்தாவா, இத்தனை நாள் நமக்கு அம்மா சொல்லவே இல்லையே, சரி நாமளான பேசி பழகலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறான். இதோட இன்னைக்கான எபிசோடு வந்து முடியுது. அடுத்து என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். And then bye bye.